Welcome to everybody. Appatha Anbudan சேனலில் ஃபாரினில் ஹாலிடே டைம் பாஸ் bowling அந்த கேம் பார்க்கலாம். அருமையாக இருக்குது பாருங்கள் அந்த பிளேஸு. நிறைய சில்ட்ரன்ஸ் இருக்காங்க, நிறைய பெரியவங்க இருக்காங்க. அருமையான ஒரு இடத்துல பாசிட்டிவ் வைப்ரேஷன், நல்ல எனர்ஜி இருக்கும், அதாவது luck இருக்கும், அதிர்ஷ்டம் இருக்கும். இதுக்கு வந்து மூளை தேவையில்லை, பலம் தேவையில்லை. அது பவுலிங்கில் அப்போ தான் ஒரு ட்ரிக் சொல்கிறேன். அதில் செவன் இன்க்ரீடியன்ஸ் இருக்கும். ஒரு என்ன ஒரு லைட்டு கூஜா மாதிரி நம்ம தடால்னு போட்டால் அதிர்வில் இந்த பக்கம் மோதி அந்த பக்கம் மோதி அது போய் சந்தில் போய் ரெண்டு காய் விழுகும். நம்ம சென்டரில் நேர பாலை உருட்டி விட்டால் அது சென்ட்ரு காயை அடிச்சிச்சுன்னா இங்கிட்டு மூணு காயும் அங்கிட்டு மூணு காயும் விழுந்து நம்ம வின் பண்ணி கேம் பயங்கரமாக நமக்கு ஏறிட்டே இருக்கும். அவ்வளோதான். பவுலிங்கில் வந்து என்ன சொல்கிறது, தூக்கியெல்லாம் போடணுங்கிறது கிடையாது. யார் வேணாலும் bowling உட்கார்ந்த இடத்துலையே நம்ம சறுக்கு மாதிரி சறுக்கி விட்டும் bowling போடலாம். ரொம்ப ஈஸி. இந்த அருமையான நேரத்தில் நான் எப்போவுமே அப்போ தான் வந்து பிரார்த்தனை, யாருக்கு என்ன வேணுமோ அப்போ தான் அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணுறேன். உங்களுக்கு வேண்டியதை ஆழ் மனசில் நினைங்க, நிச்சயம் நடக்கும். சிலருக்கு உடனே நடக்கும், சிலர் ஒரு வாரத்தில் நடக்கும், சிலர் நம்ம நினச்சதை மறந்துடுவோம், காலங்கடந்தெல்லாம் நடக்கும். அருமையான ஒரு தருணத்தில் தாமதமான ஆண் பெண் பிள்ளைகளுக்கு மணமாலை கிடைக்கணும். முக்கியமான பிரார்த்தனை அதுதான். பெரியவங்க யார் பார்த்தாலும் பையனுக்கு பொண்ணுக்கு எல்லா சமுதாயத்தினருக்கும் பொண்ணுங்க வந்து குறைவாக இருக்குது, பசங்க வந்து ஜாஸ்தியாக இருக்காங்க. அதனால் பசங்க பொண்ணுங்கெல்லாம் விட்டு கொடுத்து பிஸ்னஸ் பையனாக இருந்தாலும் சரி கல்யாணம் பண்ணிக்கிறேங்க, ஒத்துமையாக வாழுங்க. வாழ்க்கை வந்து நம்ம வாழ்றதுக்கு தான். வாழ்க்கை வந்து ஸ்டைலோ மற்றவங்க பார்க்குறதுக்கோ அதுவே கிடையாது. கொஞ்ச நாள் வாழ்கிறோம், சந்தோஷமாக ஹாப்பியாக வாழணும். அருமையான அந்த bowling பிளேஸில் நல்ல கருத்துக்களை சொல்லணும். நம்ம எங்கேயாவது விதைத்தால்தான் எங்கேயாவது அறுவடை பண்ணலாம். எதுவுமே வானத்திலிருந்து குதிக்காதே. எங்கே ஒரு உங்களுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஒரு இது நடந்தால் அதை லைட்டாக சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமாக சொல்லுங்கள். அது நிச்சயம் நம்மளை சுற்றி ஒரு நாலு தேவதை, நம்ம எதிரே இருக்கவங்களை சுற்றி நாலு நாலு தேவதை கேட்கும். அவங்களே மாறலைனாலும் அந்த தேவதைகள் அவங்கள நல்லவா குட் ஹேபிட்டாக மாற்றிரும். ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். எல்லோரும் உட்காந்துருக்காங்க. அவங்கள கூட்டிகிட்டு வந்தவங்க ஒரு ஒரு பால் கையில் கொடுப்பாங்க. அவங்க நல்லா உருட்டி விட்டு நிறைய அப்போத்தாலாம் ஒன்றுமே அடிக்கலை. அவங்க எங்கள் அந்த மாதிரி வந்தவங்கெல்லாம் நிறைய கேம் அடித்தாங்க. அவங்களுக்கெல்லாம் மொத்தமாக வருஷத்துக்கு இயருக்குன்னு கட்டியிருக்கு. நம்மெல்லாம் வேடந்தாங்கல் பறவைகள் ம சரணாலயம் மாதிரி எப்போவா தானே ஆனால் அருமையாக இருக்குது. எது கிடைக்கணுமோ கிடைக்க வேண்டிய நேரத்தில் அருமையாக அற்புதமாக நமக்கு கிடைக்கும். உங்களுக்கும் கிடைக்கும், எல்லாருக்கும் கிடைக்கும். நாம் வந்து உடம்பு சுத்தமாக வச்சுக்கணும், குடல் சுத்தமாக வச்சுக்கணும், லங்ஸ் எல்லாம் சுத்தமாக வச்சுக்கணும், நல்ல வாய் விட்டு சிரிக்கணும், நல்ல மூச்சை இழுத்து இழுத்து நல்லா விடணும். சாப்பிட்ட உணவு எப்போவுமே ஆறு மணி நேரத்துக்கு மேலே குடலில் தங்கக்கூடாது. தங்குனா சிறுங்குடல், பெருங்குடல், மலக்குடல், அப்புறம் என்ன ஆகும், அதில் தங்கிருச்சுன்னா நமக்கு அந்த நரம்பு வழியாக வியாதிகள் பரவ ஆரம்பிச்சிடும். ஸ்கின் ப்ராப்ளம் வரும், ஸ்டமக் ப்ராப்ளம் வரும், அப்புறம் பெயின் வரும். அதெல்லாம் வராமல் நம்ம குடல் சுத்தமாக இருந்தாலே வியாதி வராது. ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பிட்டாலும் போதும். இரவு மறக்காமல் ஒன்று இல்லது ரெண்டு வாழைப்பழம் சாப்பிடணும். காலையில் நிறைய தண்ணி குடிக்கணும். மறுபடியும் சொல்கிறேன், அப்போத்தான் நம்ம குடல் சுத்தமாக இருந்தால் வியாதி கிட்டக்க வரவே வராது. அதாவது யூரினும் ரொம்ப கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. நம்ம த்ரீ ஹவர்ஸ்ன்னு சொல்கிறாங்க, நமக்கு யூரின் போகணுன்னு ஃபீலிங் வரையில் டக்குன்னு போயிடணும். அடிக்கடி தண்ணி குடித்தா அடிக்கடி யூரின் போவோம். தண்ணியே குடிக்கலைன்னா என்னாகும், குடல் ட்ரை ஆகிடும், வயிறு ட்ரை ஆகிடும், யூரின் பை ட்ரை ஆகிடும். தண்ணி நல்லா குடிக்க தான் வேணும். அதாவது நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும்னா ஃபஸ்ட்டு அப்பத்தாவை கேட்டிங்கன்னா என்ன சொல்ல, மனசு சுத்தமாக இருக்கணும். ரெண்டாவது வெல் டிசிப்ளினாக இருக்கணும், அதாவது நியாயமாக இருக்கணும். தப்பு எங்கே நடந்தாலும் சந்தோஷமாக மனம், அதாவது அது தப்பை திருத்தணும். தப்புக்கு நம்ம உடந்தை என்றைக்குமே போகக்கூடாது. அப்போ வரும் வினை தடுக்கும், வர்ற வினையை துரத்தி ஓட்டிவிடும், வினையை கடந்து போகலாம். நம்ம ஆழ்மனதின் நெல் எண் நல் எண்ணமே கடவுள். கடவுள் நம் உள்ளிருக்கிறார், கடவுள் வேறு எங்கும் இல்லை. கடவுளை நாம் தேடி போக தேவையில்லை. Bowling bowling bowling, don't talk bowling, why are you talk, why are you song, bowling is good playing, experience no, அதிர்ஷ்டம் only. A bowling bowling bowling, அருமையான bowling, அற்புதமான bowling, அழகான bowling, காஸ்ட்லியான bowling, மில்லியனர்ஸ் ரிச்சஸ் விளையாடும் bowling. ஆனாலும் ஃபாரினில் ஸ்டூடெண்ட்ஸ் ஹாலிடேயில் விளையாடும் bowling. ஒரு நாள் ஃபிலிம், ஒரு நாள் bowling, ஒரு நாள் பார், ஒரு நாள் picnic, daily daily outside சாப்பாடு, எம்மி எம்மி குதிச்சு குதிச்சு பர்கரையும் பீஸாவையும் சாப்பிடலாமே. விதவிதமான சாப்பாடு பேர் என்ன தெரியுமா? கேர்ஃபுல்லாக சாப்பிடணும். ஒவ்வொரு ப்ரெட்டுக்குள்ளேயும் பர்கருக்குள்ளேயும் என்ன இருக்கும்?
மட்டன் அரைத்து ஸ்டப் பண்ணி சப்பாத்தி போல இருக்குமே. ஆனால் சாப்பிட கேட்டு வாங்கி சாப்பிடணும். விரதக்காரவங்க வெஜ்ஜா நான்வெஜ்ஜானு பிள்ளைகள் எந்த பிள்ளையாக இருந்தாலும் சரி, வெஜ்ஜும் நான்வெஜ் எந்த ஸ்டூடெண்ட்ஸ் ஆனாலும் சில்ட்ரன்ஸ் ஆனாலும் அப்படியே வாயை திறந்து கடித்து சாப்பிட அவ்வளவு ஆசை. ஆனால் வகுத்துக்கு நல்லது இல்லை. அஜினோமோட்டோவும் சிட்ரிக் ஆசிட்டும் கேக் பவுடரும் ஈஸ்டும் கலந்திருக்கும். புஸ் புஸ் என்று பன் மாறி வருவதற்கு என்ன வேண்டும்? ஆகவே ninety nine point only one outside சாப்பாடு. Daily daily daily, weekly weekly weekly, monthly monthly monthly, year year year, no holidays, outside food, enjoy, play, house food health, house food very very health. A bowling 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 bowling, அட்டகாசமான bowling, ஆனந்தமான bowling, அருமையான கலர் கலரான பாலை எடுத்து விரட்டி அடிக்கும் bowling. Bowling விளையாட்டில் நாம் நம்மை மறப்போம், நமக்கு வேண்டியதை நினைப்போம். சுற்றி இருப்போருக்கு என்ன வேண்டும்? பிள்ளை வேண்டுமா? உடல் நலம் சரியாக வேண்டுமா? கேன்சர் குணமாக வேண்டுமா? சொந்தங்களுடன் சேர்ந்து வாழ வேண்டுமா? பிள்ளை குட்டியுடன் நீங்கள் எங்கே விதைத்தீர்கள்? எப்படி அறுவை பண்ண முடியும்? ஆரம்பத்திலிருந்து மாடு அசை போடுவது போல் உங்களின் வாழ்க்கையை பின்னே யோசித்தால் அப்போதுதான் தெரியும், ஓஹோ இத்தனை விதைத்தீர்களா, அதனால் தான் அறுவடை செய்கிறீர்களா. அருமை அருமை bowling, அற்புதமான bowling, நிற நிறமான கலர்களில் விதவிதமான லைட்டில் ஆனந்தம் ஆனந்தம். அழகின் அழகு bowling. Bowling விளையாட்டா எனக்கு ரொம்ப பிடிக்குமே. அப்படி அனைவரும் முதியோர் வரை சிறியவர் வரை children, students, teachers, foreigners like பண்ணும் விளையாட்டு. ஃபாரினர்ஸின் குட் ஹேபிட் என்ன? நன்றாக ஒர்க் பண்ணி உழைக்க வேண்டும். உழைத்த காசை எதிரே வருபவரை பார்த்து ஹாய் சொல்லி ஹலோ சொல்லி ஸ்மைல் பண்ணுங்க. கையில் ஒரு பைரவர், இன்னொரு கையில் பிள்ளை.
குறுகுறு என்று அடுத்தவரை பார்க்காத நல்ல ஒரு குணம். அவரவர் வேலையை அவரவர் பார்க்க எதுக்கையா நம் இந்தியாவே மாறினால் எப்படி இருக்கும்? நம் இந்தியாவில் பஸ் ஸ்டாண்டில் தனியாக ரோட்டில் நடக்க முடியுமா? ஃபாரினில் midnight twelve o'clock one o'clock நடக்கலாமே, எந்த பயமும் இல்லையே. Cleaning, knitting, learning, listening, planning அனைத்துமே ஃபாரின் தானே. இங்கே இருந்து எதையும் கொண்டு போகாதீங்க. ஒழுக்கத்தை, டிசிப்ளினை, லேர்னிங், லிசனிங்கை, குட் ஹேபிட்டை எடுத்து செல்லுங்கள். அருமையான ஃபாரின், அற்புதமான ஃபாரின். ரோடு என்ன நீட்டையா, பார்க் என்ன நீட்டையா, ஷாப்பிங் மால் அதை விட நீட்டு, டெம்பிள் வெரி சூப்பர். எங்கு பார்த்தாலும் அற்புதமான அழகான நிறநிறமான விளையாட்டு, லைட்டிங் லைட்டிங் லைட்டிங். ஒரே bowling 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 விளையாட்டில் அற்புதமான அழகான ஆனந்தமான bowling. இப்போ என்ன ஊதா கலரா? முதலில் பச்சை, இப்பொழுது வயலட் கலர். லைட்டை லைட்டை மாற்றி நம்மை மறக்கச் செய்யும் bowling. டெய்லி டெய்லி விளையாட எருக்கு காசு கட்ட வேணுமே. பக்கத்தில் இருந்தால் ஷாப்பிங் மால் போல நடந்து சென்று விளையாடலாமே. ஏ bowling bowling bowling, அருமையான bowling. சுவாமி பாட்டு சொல்லலாமா? என்ன பாட்டு சொல்லலாம்? அபகார நிந்தை பட்டு உழலாதே, அறியாத வஞ்சரை குறியாதே, உபதேச மந்திர பொருளாலே உனை நான் நினைந்தருள் புரிவாயே. இவமா முகந்தன கிளையோனே, இவமான் மடந்தை உத்தமி பாலா, ஜெபமாலை தந்தருள் சர்க்குருநாதா, திரு ஆவினன் குடிவாழ் பெருமாளே பெருமாளே அருள்வாயே. அருமை அருமை bowling அருமை, அதைவிட அருமை அற்புதமான ஆனந்தம். ஆதிமூல கணநாத சக்தி சிவபாலனே, எங்கள் முருகன் சோதரனே, எதற்கும் ஆசைப்படாத எங்கள் பிள்ளையாரே, உன்னை போன்று அளவோடு ஆசையோடும் தாய் தகப்பனை மதிக்கும், தம்பிக்கு மரியாதை கொடுக்கும் உன்னை போல் ஒரு பிள்ளை உலகத்தில் எல்லா தாய்மார்க்கும் கிடைத்துவிட்டால் ஏதும் ஒரு நிம்மதிதானே.
ஆசைகள் அளவோடும் பசி தூக்கமும் நிம்மதியும் இது தாவல் வருபவரும் சுற்றி இருப்பவரும் எல்லோரும் நிம்மதியாக இருக்க பிரார்த்தனை தானே வேண்டும். தாமதமான ஆண் பெண் பிள்ளை மனமாலை கிடைத்த மாலை ஒற்றுமையான வாழ்வும் உலக நிம்மதியும் அமைதியும் கிடைத்திடுமே இந்த bowling விளையாட்டை பார்க்கையிலே. அனைவரும் அற்புதமாக ஆனந்தமாக சிரித்த முகத்துடன் மன தூய்மையுடன் அதைவிட குடல் தூய்மையுடன் டிசிப்ளின் பிளானிங் லேர்னிங் லிசனிங் வருங்காலம் பிள்ளைகளே ஹாலிடேயில் செல்லும் இடமெல்லாம் பார்த்துவிட்டு இரவு படுக்கும்போது மைண்டில் ரிவைன் பண்ணி ஓட்டுங்கள். காலையில் எழுந்து ஒரு கடன்களை முடித்து காலை கடன்களை முடித்துவிட்டு ஒரு டைரியில் நடந்ததை எழுதினால் ஹேண்ட்ரைட் அழகாகும், நமக்கு மெமரி பவர் கூடும். ஃப்யூச்சரில் படித்து பார்த்தால் சந்தோஷமாக இருக்கும். இந்த இடம் போனோமா மறக்காமல் இருக்கும். தயவு பண்ணி டெய்லி டெய்லி ஸ்டூடெண்ட்ஸே, நீங்கள் செல்லும் இடங்களில் நன்றாக பார்த்து பிரெயினில் ஏற்றிக்கொண்டு மூளையில் ஸ்டோர் பண்ணி வீட்டில் வந்து டைரியில் எழுதுங்களே. உங்களுக்கு சயின்ஸ் வீக்கா, மேக்ஸ் வீக்கா, கிராமர் வீக்கா, ஹே கெமிஸ்ட்ரி வீக்கா, எது வீக்கானாலும் எழுதி பாருங்கள். ப்ராக்டிஸ் சொல்லி நீங்கள் சக்ஸஸ் பண்ணலாம். ப்ராக்டிஸ் இன்றி எக்ஸாம் டயத்தில் விழுந்து விழுந்து படித்தாலும் பிரயோஜனம் இல்லையே. bowling விளையாட்டில் இத்தனை விதமான அட்வைஸா? அப்பப்பா போதும் அப்பத்தா, எங்களை விடுங்களே. இந்த பதினைந்து நாளும் நாங்கள் ஜாலியாக இருக்கணும். டெய்லி டெய்லி வெளியே போகணும், நல்ல நல்ல ஃபுட்டெல்லாம் சாப்பிடணும், ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணணும், சைக்கிள் ரைடிங் போகணும், ஸ்கூட்டர் ரைடிங் போகணும். என்ஜாய் என்ஜாய் ஸ்டூடெண்ட்ஸ் என்ஜாய், அற்புதமான என்ஜாய், அழகான என்ஜாய், ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே, அருமை அருமை அருமை.
விஷமக்கார கண்ணன் பொல்லாத விஷமக்கார கண்ணன் வேடிக்கையாய் பாட்டு பாடி விதவிதமாய் ஆட்டமாடி நாளைக்கு ஒரு லீலை செய்யும் அந்த பொல்லாத விஷமக்கார கண்ணன் பொல்லாத விஷமக்கார கண்ணன் பக்கத்து வீட்டு பெண்ணை அழைப்பான், அவளை முகாரி ராகம் பாடச் சொல்லி வம்பு கிழுப்பான். அவள் பாடத் தெரியாதென்றால் அவளை நெக்குருக கிள்ளி விட்டு அவள் விக்கி விக்கி அழும்போது இது தாண்டி முகாரி என்பான். விஷமக்கார கண்ணன் பொல்லாத விஷமக்கார கண்ணன். நாலு நாளைக்கு முன்னாடி நம்ம திருப்புகழை தந்தாங்கல்ல, தித்திக்கும் திருப்புகழை நம்ம அருணகிரி ஐயா அவைகளுக்கு பிறந்த நாள். அவங்க குரு பூஜை உலகந்தோறும் நம்ம இருபதாவது நூற்றாண்டுலேருந்து இப்போ இருபத்தி நாலாவது நூற்றாண்டுலேருந்து நாலு நூற்றாண்டாக நம்ம அருணகிரி ஐயாவை திருப்புகழை எல்லாரும் பாடி திருப்புகழ் இப்படி வளர்ந்து அவ்வளோ நல்லா வருது. அருணகிரி ஐயாவுக்கு அம்மா இல்லை, அவங்களுக்கு நல்லதை பிள்ளதை சொல்லி கொடுத்து வளர்க்க அக்கா தான் அவங்களுக்கு. அக்கா வந்து அவங்கள ரொம்ப செல்லமாக வளர்ந்துட்டாங்க. அவங்களுக்கு நல்லது கெட்டது தெரியலை, தேவையில்லாமல் கெட்ட சவகாசத்தினால அவங்க உடம்பெல்லாம் அழுகி போச்சு. ரொம்ப முடியாத தருணத்தில் அக்கா சொல்கிறாங்க, ஐயா நான் உன்னை ஒழுங்காக வளர்க்காம போட்டேனே ஐயா, அம்மா இருந்தால் உன்னை எப்படி வளர்த்துருப்பாங்க ஐயா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா அவங்க அக்கா கண்ணீரோடு அழுகிறாங்க. அப்போ அருணகிரி அம்மா, அக்கா என்னால் உடல் உபாதை தாங்க முடியலையே அப்படிங்கிறாங்க. அப்போ அவங்க அக்கா சொல்கிறாங்க, ஐயா என் உடம்பு உனக்கு உதவும்னா தந்துருவேனே ஐயா, உதவாதே ஐயா, உன் ரத்தமாச்சேங்கிறாங்க. அதனால தான் நம்ம அருணகிரியை அவ்வளோ புகழ்ந்து பாடுறோம். திருப்புகழை தந்தார் இல்லை.